டயாலிசிஸ் பண்ணுறோன்னாலே ரெண்டு கிட்னியுமே வேலை செய்யாமல் விட்டால் தான் டயாலிசிஸ் போகும். அதர்வைஸ் டயாலிசிஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டு கிட்னியுமே துப்புரவாக வேலை பார்க்கல, இல்லைன்னா 5% 10% தான் வேலை பார்க்குதுன்னா உப்பு சத்துக்கள் கூடும், உடல்லேருந்து நீர் பிரிகிறது குறையும், அப்போ நீர் தேங்கிரும். உப்பு சத்து உப்பு பிரியலைன்னா உப்பு உள்ளுக்குள்ளே உடலில் நிற்கும் போது வாட்டரும் உள்ளே நிற்கும். இப்போ உப்பு தனியாக வெளியில் போகாது, வாட்டர் போகும்போது உப்பையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகும். அதே மாதிரி உடலில் உப்பு சத்து அதிகமாக இருக்குன்னா, உப்பு அதிகமாக இருக்குன்னா நீர் உள்ளே நிற்கும், அதோடு கம்பைன் பண்ணி தான் நிற்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு கிட்னியில் ஃபெயிலியர் வரும்போது தண்ணி அளவு குறைக்கணும். 1.5 லிட்ரு தான் ஒரு நாளைக்கு. அதுதான் நீங்கள் கிட்னியை டேக்கிள் பண்ணாமல் நீங்கள் மூச்சு காற்றுல ஒரு இது போகும், ஒரு அரை லிட்ரு போகும். மூச்சு விட்றோம்ல, நீங்கள் ஒரு கண்ணாடியில் வச்சுட்டு அப்படின்னு ஊதுங்க, அதில் நிறையா நீர் துகள்கள் இருக்கும். இது நம்ம 24 மணி நேரம் மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கும். அதில் வந்து ஒரு அளவுக்கு 500 மில்லி போயிடும். வேர்வையில் போகும். கிட்னி கொஞ்சம் தான் ஃபங்க்ஷன் பண்ணுது, வேர்வையில் அதிகம் போகும். அது நம்ம வந்து மோஷனோடையும் கொஞ்சம் லிக்விட் போகும். தண்ணி இதை தான் ரீப்ளேஸ் பண்ணணுமே தவிர கிட்னிக்கு லோடு தண்ணி கொடுத்தீங்கன்னா தண்ணியை வெளியேற்றணும், எக்ஸஸாக இருக்க தண்ணியை வெளியேற்றணும். ஆனால் கிட்னி ஃபங்க்ஷன் பண்ணலையே, அதுக்காக தான் டயாலிசிஸ் பண்ணும்போது அந்த என்னெல்லாம் உப்புகள் கூடியிருக்கோ அதை வெளியில் எடுத்துருவாங்க, அதோடு தண்ணியும் எடுத்துருவாங்க, எக்ஸஸாக சேர்ந்துருக்க தண்ணி. இப்போ ஒரு கிட்னி டெய்லி நீங்கள் எவ்வளோ குடித்தாலும் தண்ணியை வெளியேற்றணும். இப்போது நீங்கள் 1 லிட்ரு 1.5 லிட்ரு குடிக்கிறீங்க, இப்போ ஒரு நாளைக்கு 1 லிட்ரு வெளியில் போனீங்களா யூரின் போகுது. அதே இது அந்த கிட்னி சரியாக ஃபங்க்ஷன் பண்ணலை, ஒரு நாளைக்கு ஒரு 300 மில்லி உள்ளே நிற்கிதுன்னு வைங்க, குறையா ஃபங்க்ஷன் ஃபில்ட்ரு பண்ணுது. ஒரு நாளைக்கு 300 மில்லின்னா 10 நாளைக்கு என்னாச்சுது? 3 லிட்ரு ஆச்சு. இது இருதயத்துக்கு லோடு, இருதயத்துக்கு லோடாயிரும், அது மூச்சு திணறல் வந்துடும், படுக்க முடியாது. அதனால தான் தண்ணியை குறைக்க சொல்கிறோம், உப்பையும் குறைக்க சொல்கிறோம். ஏன்னா உப்பை வெளியேற்ற மாட்டேங்குது கிட்னி, அதனால் உப்பையும் குறைக்கணும். புரதத்தையும் குறைக்கணும். புரதம்னா புரோட்டீன், நம்ம புரதச்சத்து உள்ள உணவுப் பொருட்கள், மட்டன், சிக்கன், அந்த மாதிரி நான்வெஜ், அதெல்லாம் புரோட்டீன், அதெல்லாம் குறைச்சி சாப்பிடணும். ஏன்னா அது மெட்டபாலிசம், அது வந்து வளர்சிதை மாற்றம் அடையும் போது கிரியாட்டின்னா மாறுது. கிட்னி இருந்தால் தான் கிரியாட்டின் வெளியில் போகும், இல்லைன்னா கூடும். கிரியாட்டின் கூடும்போது நிறையா அந்த டயர்ட்னஸ்ஸு, வாமிட்டிங், யூரியா கிரியாட்டின் குடிச்சுன்னா வாமிட்டிங், டயர்ட்னஸ்ஸு, ஒன்றும் சாப்பிட முடியாமல், நீங்கள் சொல்கிற மாதிரி தூக்கம் இல்லாமல், இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் வரும். ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க 15 நாளைக்கு வரைக்கும் தான் டயாலிசிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, அது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரில. பொதுவாக வாரத்துக்கு 2 தடவை டயாலிசிஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
நீங்கள் லேட்டாக லேட்டாக டயாலிசிஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து திரும்ப வாட்டர் லோட் பண்ணுறீங்க, திரும்ப டயாலிசிஸ் பண்ணி சரி பண்ணுறீங்க. நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணணும். கரெக்டான அளவு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டுனா 2 தடவை, வாரத்துக்கு 2 தடவை டயாலிசிஸ் பண்ணணும். 15 நாளைக்கு ஒருக்கா டயாலிசிஸ் பண்ணுறதுங்கிறது நீங்கள் பிரச்சனையை முத்த விட்டு முத்த விட்டு சரி பண்ணுறீங்க. அப்போது அது வந்து நல்லதில்லை, உடல் நலனுக்கு நல்லதில்லை. உடலில் லோடு ஏறி தண்ணி லோடு ஏறி திரும்ப குறைஞ்சி அந்த மாதிரி வருது. அது ஓரளவுக்கு தான் லோடு கொடுக்கலாம். உப்பு சத்தம் ஓரளவுக்கு தான் ஏறலாம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கிரியாட்டின் யூரியாலாம் கூட்டிட்டுனா பசியே இருக்காது, துப்புரவாக பசிக்காது, வாமிட் பண்ணுவீங்க, நிறையா டயர்ட்னஸ்ஸு, மற்ற உறுப்புகள் பாதிக்கும். இந்த நீர் அதிகமாக சேரும்போது இருதயத்தை பாதிக்கும். அது கிட்னி டிசீஸ் வந்து பொதுவாக கிட்னினால் பிரச்சனை வராது, இருதயத்தினால் பிரச்சனை வரும். இந்த லோடு ஏறனால மூச்சுத்திணறல் வந்துடும். அதனால் நீங்கள் உணவுகளுக்கு நீங்கள் ஒரு கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டை காட்டி அவங்ககிட்ட அட்வைஸ் வாங்கிடுங்க.
முட்டை மீன்லாம் சேர்க்கக்கூடாது சார்.
அளவோடு சேர்த்துக்கலாம். முட்டையினுடைய வெள்ளைக்கரு சேர்த்துக்கலாம், அது ஃபஸ்ட் கிளாஸ் புரோட்டீன். ஏன்னா புரோட்டீன் லாஸ் இருக்கும், கிட்னியிலேருந்து புரதம் வெளியில் போகும். அதனால் புரோட்டீன் குறைவாக எடுத்துக்கலாம், நிறையா லோட் பண்ணக்கூடாது. மட்டன் சிக்கன் அந்த மாதிரி சாப்பிடவும் முடியாது, ஒன்றுமே மனமில்லாமல் தான் இருக்கும். அதனால் வெள்ளைக்கறி சாப்பிட்டுக்கலாம். கீரை வகைகளை வந்து லீச் பண்ணி சாப்பிடணும். அதில் பொட்டாசியம் இருக்குது. பொட்டாசியம் குடிச்சுன்னா இருதயத்துக்கு டேஞ்சர். அதனால் எல்லாம் பேலன்ஸ் ஆகணும். அதில் வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணி இருத்துட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டு கீரை வச்சுக்கலாம். சில காய்கறிகள் உபயோகப்படுத்தலாம். சில பழங்கள், கொய்யாப்பழம், பப்பாளி பழம், அந்த ரெண்டும் உபயோகப்படுத்திக்கிட்டால் போதும். வாழைப்பழம் நிறைய சாப்பிட்டிங்கன்னா அதில் பொட்டாசியம், அதுலேயும் பொட்டாசியம் சால்ட் இருக்குது, அது கூடும். ஹைப்பர் பொட்டாசியம் வந்ததுன்னா அதிகமாச்சுன்னா இருதயத்துக்கு டேஞ்சர், கார்டியாக் ப்ராப்ளம் வரும். அதனால் நிறைய பேலன்ஸ்டாக போண்டிருக்கும். நீங்கள் இருதய ஒரு கிட்னி டாக்டர்கிட்ட காட்டி அந்த அவங்க டயட்டீஷியன் வச்சுருப்பாங்க, உணவு ஆலோசகர் வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட நீங்கள் ஒரு ஆலோசனை வாங்கி உணவுகளை சரி பண்ணிக்கோங்க. கிட்னி ஃபெயிலியர் வந்திருக்கு, டயாலிசிஸ் பண்ணணும், அதே ஒரு பெரிய பிரச்சனை. டயாலிசிஸ் தொடர்ந்து பண்ணும்போது செலவாகிட்டே இருக்கும்.
ம் ம்.
நம்மளை ஒரு ஆள் கூட கூட்டு வரணும், அதுக்கு ஒரு ஆள் மெனக்கிடணும், ஃபைனான்ஷியல் சப்போர்ட் வேணும். இதை நினச்சி நினச்சே டென்ஷன் ஆயிருமே.
ம்
அதனால் அந்த ஆங்ஸியோலைட்டிக் அந்த அந்த டென்ஷனெல்லாம் குறைக்கிற மாதிரி மாத்திரை போட்டால் தூக்கம் வந்துடும்.
ம் ம்.
அது ஒரு மோசமான ஒரு வியாதி தான். என்ன வசதி உள்ளவனாக இருந்தாலுமே கிட்னி ரெண்டும் அது முடோண்டு இருக்குது. அது எவ்வளோ வேலை செய்து தருது நமக்கு. நிறைய பேருக்கு அவங்க தெரியாமலே கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுது. இன்ஃபெக்ஷன், கிரானிக் இன்ஃபெக்ஷன் இருந்து ஃபெயிலியர் ஆயிடுது. டயபெட்டிஸெல்லாம் கண்ட்ரோலாக வைக்கலன்னா சீக்கிரமே ஃபெயிலியர் வந்துடும், கிட்னியில் ப்ராப்ளம் வந்துடும். அதனால் நிறைய. ஆனால் முக்கியமான காரணம் இப்போ உள்ள காரணத்தில் வந்து டயபெட்டிஸ் தான் முக்கியமான காரணம். ரெண்டாவது காரணம் இன்ஃபெக்ஷன், கிருமி தொற்று, கிட்னியில் நீர் பையில் புண்பட்டு அசெண்டிங் இன்ஃபெக்ஷன், கிட்னி வரைக்கும் புண்ணாகி பைலோனெஃப்ரைட்டிஸ், கிட்னி டேமேஜ் ஆகி அப்படி வரனால. அப்போ கிருமி தொற்று இருந்தால் அதை கம்ப்ளீட்டாக சென்சிட்டிவிட்டி பார்த்து என்ன கிருமி இருக்குது, எந்த மருந்துக்கு அழியும்னு பார்த்து கரெக்டான மருந்து கொடுத்து சரி பண்ணணும்.